விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே மதிப்பதிகம்ங்கிறவ. ஒருத்தர் துண்டு சீட்டு, ஒருத்தர் துண்டு சீட்டு, மீதி 3 பேரும் முழு சீட்டு. இன்னொரு இப்போ ஒருத்தர் நம்மால் வந்திருக்கான், நம்ம உடன் பிறந்தவன், பெரிய சீட்டு இங்க இருந்து எடுக்கிறாப்ல. எடுத்து மண்ணரிப்பா மீனரிப்பா நீடாமங்கலமா பீடாமங்கலமா இளவு ஒரே குழப்பமா இருக்குன்னு என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி பாரதி ராசாவா பாரதி யாரா, ஐயோ அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாருங்கிற மாதிரி. நாமக்கல் வரல, சென்னை மாகாணம் வரல, மாகாணம் ஆயிருது. அது ராதாரவி என்ன பண்ணுவாரு? வெள்ளிக்கிழமை ராமசாமி, இந்த சனிக்கிழமை ராமசாமி இல்ல.
என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த இட்லி கடை தான் அவர் வாழ்க்கை, அவர் வாழ்க்கையே இந்த இட்லி கடை தான். ஒரு வம்சத்தோட கதையே இந்த கடையில இருக்கு.
அக்டோபர் 5 முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்கத்தலையில்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
இந்தி எதிர்ப்பு. இந்தியாவில் எத்தனை மொழிவழி தேசிய இனங்கள், எந்த இனத்திற்கும் இல்லாத ஒரு உணர்வு தமிழ் பேரினத்தின் தமிழ் நிலத்தில் தமிழர்களுக்கு மட்டும். காரணம், அவன் மரபணுவிலேயே போர்க்குணம் இருக்கு, ஆரிய எதிர்ப்பு இருக்கு, ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் இருக்குதே ஒழிய ஆரிய படை கடந்த திராவிடன் எவனும் இல்லை. இவன் பரம்பரையில மரபு அணுவிலே பலாயிரம் ஆண்டு கால பகை இருக்கு. அதனால இந்தியா எதிர்ப்பான், ஜிஎஸ்டியா எதிர்ப்பான், சிஏயா எதிர்ப்பான், என்ஆர்சியா எதிர்ப்பான், நீட்டா எதிர்ப்பான், எல்லாவற்றையும் எதிர்த்து போராடுவான். மற்றவெல்லாம் அப்படியே ஏற்பான். அப்ப எதிர்த்து போரிடுறான். எல்லாரும் தமிழ் மொழி இறந்து விடுவதா? நாளை என் தாய்மொழி அழியுமானால் அதை கேட்க நான் இருக்க மாட்டேன், இன்றே இறந்து விடுவேன் என்கிறார் அரசல் அம்சத்து. அவன் சொன்னான், சாகல. ஆனால் இந்தி திணிப்பால் என்னரும் தாய்மொழி இறந்து விடுமோ என்று அஞ்சி என்னவர்கள் இறந்தார்கள். உடலுக்கு தீயிட்டு மாண்டார்கள், நஞ்சுண்டு மாண்டார்கள், சிறை கொட்டடியிலே வதைபட்டு செத்தார்கள். துப்பாக்கி குண்டுக்கு நெஞ்சை காட்டி இறந்தான் என் உயிரில் பிறந்த அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள். மொழிக்காக உயிரை விட்டவன். அந்த மொழி புரட்சியிலே அந்த கிளர்ச்சியை பயன்படுத்தி காமராஜரை தோக்கடித்தது திராவிட முன்னேற்ற கழகமோ சீனிவாசன் என்ற மாணவரோ அல்ல. காமராஜர் என்ற தலைவனை தோற்கடித்தது தமிழ். தமிழ் இந்தியை திணிக்கிறார்கள். அந்த நேரத்தில் இருந்த கிளர்ச்சியிலே, இந்தி திணிப்பிலே தமிழ் மக்களிடத்தில் இருந்த கிளர்ச்சியிலே தோற்று போனார். உண்மையிலும் உண்மையா அதுதான். அதை ஆட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும்போது யோசிக்கிறது, ஆஹா தமிழனுக்கு உயிர், தமிழுக்காக மொழிக்காக சாகிறான் இவன். அப்ப தமிழனுக்கு உயிர் உடம்பிலே இல்லை, அவன் மொழியிலே இருக்கிறது.
என்பதை புரிந்த பிறகு அந்த மொழி இருக்கிற வரை, அது அழியாமல் உயிர்ப்போடு இருக்கிற வரை தமிழன் தமிழனாக இருப்பான். தமிழன் தமிழனாக இருக்கிற வரை தமிழன் அல்லாதவன் வாழ்வதும் ஆள்வதும் கடினம். அதனால என்ன செய்யறான்? எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். இந்த முழக்கங்களை முன்வைக்கிறான். எதுவும் புதிதில்லை, நம் முன்னவர்கள் வைத்தது. தமிழ்நாடு தமிழருக்கே முழக்கம். அடுத்த கேள்வி, ஆளுகிற உரிமையும் அவருக்கே. அது வருதா இல்லையா? தமிழ்நாடு தமிழருக்கு என்ன, அப்புறம் ஆளுகிற உரிமை அயலா இருக்கா? எப்படி? எல்லாம் வெற்று முழக்கங்களாக வைத்து ஒரு இடத்தில் கூட தமிழ் இல்லாமல் ஒழித்து பயிற்று மொழியாக, பாடமொழியாக, பண்பாட்டு மொழியாக, வழிபாட்டு மொழியாக, வழக்காட்டு மொழியாக எங்கும் தமிழ் இல்லாத ஒழித்து முடித்தார். நாட்டின் மாண்புமிக்க முதலமைச்சர் சொல்லுகிறார், வர்த்தக பெருமக்களே, வியாபார பெருமக்களே, நீங்கள் தமிழிலே பெயர் பலகை வையுங்கள், ரெயின்போவை அப்படியே தமிழில் ரெயின்போ என்று எழுதுங்கள் என்று சொல்லுகிறார் என்றால், ஆட்சிக்கு பேரே திராவிட மாடல் ஆட்சி. திராவிடம் சமஸ்கிருதம், மாடல் ஆங்கிலம், எப்படி இருக்கு? தமிழ் வாழ்க. திட்டமிட்டு ஒழித்தார். ஒன்றொன்றாக பாருங்கள், நம்முடைய அடையாளம், நம்முடைய வரலாறு எல்லாம் மறைக்கப்பட்டது. இந்த நிலத்தில் வரலாறு என்பது இந்தியன் வரலாறு தான். வல்லபாய் பட்டேலை நீங்கள் படிக்க வாய்ப்பு இருக்கும். நம் பாட்டன் வ.உ. சிதம்பரனாரை படிக்க வாய்ப்பு இருக்குமா? சான்சிராணி லட்சுமிபாயை படிக்க வாய்ப்பு இருக்கும் பாடத்திலே. நம் பாட்டியார் வேலுநாச்சியாரை படிக்க வாய்ப்பு இருக்குமா? அப்ப வரலாறு என்பதே உனக்கு உன் வரலாறு அல்ல. வரலாற்றில் தெளிவு வராத எந்த இனமும் எழுச்சி பெற முடியாது. இது லெனின் சொல்றார். வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது. இதான் அண்ணல் அம்பேத்கர் கற்பிக்கிறார். வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம்ங்கிறார் ஹோசிமின். வரலாறு தான் ஒவ்வொரு தேசிய இனத்தையும் வழிகாட்டும், வழிநடத்தும். என் முன்னவன் வாழ்ந்ததெங்கே, வீழ்ந்ததெங்கே, நான் எங்கே பெருமைப்பட்டேன், எங்கே சிறுமைப்பட்டேன் என்பதை வாசித்து நேசித்து அறியாமல் அடுத்த தலைமுறைக்கு வழி தெரியாது. கடந்த காலத்தை ஒருவன் குனிந்து படிப்பது என்பதே நிகழ்காலத்தில் நிமிர்ந்து நடக்கத்தான். கடந்த காலம் தெரியாதவனுக்கு நிகழ்காலம் இல்லை, நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலம் இல்லை. அப்ப திட்டமிட்டு நம்ம இந்த வரலாறை மறைப்பார்கள். என்ன இருக்குது? வீரன் என்றாலே மராட்டிய மன்னன் சிவாஜி தான். அப்ப நமது முன்னவர்கள் தீரன் சின்னமலை, பூலித்தேவன், மருதுபாண்டியர், அழகுமுத்துக்கோன், இவர்களெல்லாம் வாளேந்தி வேலேந்தி வீர போர் புரியவில்லையா? விளக்கமாறு வச்சு ஒட்டடை எடுத்துக் கொண்டிருந்தார்களா? வரலாற்றில் எங்கே பதிவு இருக்கிறது? எல்லாவற்றையும் எடுத்துட்டான். இந்தியா என்ன செய்யும்? கச்சத்தீவை எடுத்து கொடுக்கும். திராவிடம் என்ன செய்யும்? கொடுக்கும் போது கைகட்டி வேடிக்கை பார்க்கும். அற்ப பதவிக்காக, அற்ப பதவிக்காக ஒவ்வொரு ஆண்டும் கட்சியின் வலிமையை காட்ட லட்சக்கணக்கான மக்களை கூட்டி மாநாடு போடுகிற இந்த கட்சிகள் கச்சத்தீவு என் தாய் நிலத்தின் ஒரு பகுதி எடுத்து சிங்களனுக்கு தாரை வார்த்து கொடுத்தால் என் மீனவ மக்களின் வாழ் உரிமை வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று ஒருத்தம் போராடல. கொடுக்கும் போது அதிகாரத்தில் இருந்த பெருமகன் ஐயா கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவை கொடுக்க கூடாது என்று இந்திய நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பிய ஒரே ஒருவர் நம் தாத்தா முக்கைத்தவர் மட்டும்தான். யாரும் பேசல. இந்தியம் பறிக்கும், திராவிடம் பல்லிழித்துக் கொண்டு கொடுக்கும். ரெண்டுக்குமே வேறு இல்லை. கல்வி மாநில உரிமை, அந்த மாநில உரிமையில் இருந்து அதை இந்திய ஒன்றிய உரிமையாக எடுத்துக்கொண்டு போனது அம்மையார் இந்திரா காந்தி. எடுத்துக்கொண்டு போகும்போது அதிகாரத்தில் இருந்தது ஐயா கருணாநிதி. அது இந்தியம், இது திராவிடம். இவ்வளவு காலம் கொடுத்து விட்டு இப்போது கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவோம், அதற்கு போராடுவோம். 18 ஆண்டுகள் தொடர்ச்சியாக இந்திய ஒன்றிய அரசிலே ஒரு மாநில கட்சி இருந்ததென்றால் அது திமுக தான். 18 ஆண்டுகள் அப்போது போராடி திருப்பி பெற்று வராத அந்த உரிமை காலங்காலமாக தமிழ் மக்களை ஏமாற்றுவது, இனிப்பு பசப்பு வார்த்தைகளை சொல்வது, போனஸ், மானியம், சலுகை, இலவசம், இந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி இதை ஏமாற்றுவது. எந்த உரிமை இருக்கிறது? விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே மதிப்பதிகம்ங்கிறவ ஐயா இறையன்பு எழுதுனதில்லை. ஒருத்தன் பன்னி மாதிரி கத்துறான். நடு வயது பண்ணி, ஒரு கொஞ்சம் சின்ன வயது பண்ணி, கொஞ்சம் முத்திய வயது பண்ணி அப்படி கத்திக்கிட்டு வரான். அவனை நல்லா ரசி பண்ணி மாதிரியே கத்துறான் கத்துறான் கத்துறான்னு ரசிச்சு ரசிச்சு காசை கொடுக்குறாங்க. தெருவில் நின்று கத்துறாப்புல, அதை வச்சுக்கிட்டு வசதியா வாழ்றான். அந்த காலகட்டத்தில் இவன் திராவிடன். யாரு? இந்த பன்னி மாதிரியே கத்திக்கிட்டு வர்றான்ல அவன் திராவிடன். ஒருத்தன் உண்மையிலே ஒருத்தன் வாரான், நம்மளை மாதிரி ஒருத்தன் வாரான். இப்ப என்னை மாதிரின்னு ஒருத்தன் வச்சுக்கிறீங்களேன், டேய் அவன் சும்மா கத்துறான்டா, போலியா கத்துறான்டா, நான் உண்மையிலே நல்லா கத்துவேன்டா பன்னி மாதிரின்னு சொன்னோடனே அப்ப ரெண்டு பேருக்கும் போட்டி நடக்குது. இந்த மாதிரி மேடை இல்லை. இப்ப நானும் கத்துறேன், அவனும் கத்துறான். ஆனா ரொம்ப நாளா இந்த போலி மாதிரி கத்திருந்தான் பாருங்க, இந்த மூணு மாதிரி சின்ன பண்ணி, இவன் நடு பண்ணி, அவனுக்கு தான் கைதட்டு அதிகமா இருக்கு. நீ போலி, நீ சும்மா, நீ சும்மா, நம்மள சொல்றான்ல போலி தமிழ் தேசியம்னு சில கூலி திராவிடர்கள். அது மாதிரி அவன் சொல்லிக்கிட்டே இருக்கான், ஏ இது போலி, இது போலி, இது போலின்னு. அப்ப என்ன வருது? ஒரு வெறி வருது. ஏய் நிப்பாட்டுற நிப்பாட்டுற, எத்தனை காலத்துக்குடா இப்படி கண்டதை நம்பி கைதட்டி கேவலப்பட்டு இரா அப்படின்னு போய் ஒரு கோணி சாக்கு போட்டு மூடி இருக்காப்ல, அதை தூக்குறாப்ல. உண்மையிலே பண்ணி எந்திரிச்சு கத்துது.
பைத்தியக்காரங்களா பைத்தியக்காரங்களா, இவ்வளவு நேரம் கத்துனது நான் இல்லடா, உண்மையான பன்னிடா. போலிய கேட்டு கேட்டு உண்மையான பன்னியின் சத்தத்தையே மறந்து போனீர்களே மக்களே. என்ன அதை இப்ப இந்த திராவிடங்களை பார்த்து பார்த்து கேட்டு போன நம்ம கத்த வேண்டியது இருக்கு. ஏண்டா கல்வியால் கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னு மாநாடு கல்வி சிறந்த தமிழ்நாட்டுல ஒரு கல்வி அறிஞன் கூட வந்து பேசலையே. வெறும் இயக்குனர் நடிகரும் பேசினா அப்புறம் நடிகன் நாடால துடிக்க மாட்டானா? இவ்வளவுதான் போல இருக்க அரசியல்னு. நான் என் தம்பி கவிபாஸ்கர் சொன்ன மாதிரி, அவன் குடிச்சு சாகுறான், அவன் கூத்தாடிய பார்த்து சாகுறான். அவன் வாய் வழிய போத, இவன் கண்ணு வழிய காது வழிய போத. என்ன செய்ய சொல்ற? இவர்கள் உழைப்பெல்லாம் வீணா போய் விடக்கூடாதுங்கிறத நெஞ்சு வடிக்க கத்திக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்கு. இந்த சமூகத்தை எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் என்று துடித்தவர்கள் நம்மவர்கள். நாங்கள் செத்தாலும் சரி எமது இன மக்கள் விடுதலை பெற்று பெருமையோடு உயர்ந்து சிறந்து வாழ வேண்டும் என்று 50,000க்கும் மேற்பட்ட மாவீரர்கள் ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து மாண்டிருக்கிறான். என் உயிர் தமிழ் மொழி அழிந்து விடக்கூடாது என்பதற்காக நூற்றுக்கணக்காவன் தன் இன்னுயிரை ஈகம் செய்திருக்கிறான். மொழியும் அழிந்தது, இனமும் அழிந்தது. இப்ப எல்லாம் என்ன கேட்கிறாங்க, என்ன பெரியார அடிச்சு முடியும், இப்ப கால் வரைக்கும் தான் புதைச்சிருக்கு. நான் போடுவேன் பாரு, பெரியாரை பேணாது ஒழுகிற் பெரியாரால் பேரா இடும்பை தரும் அப்படின்னு வள்ளுவ பெருமகனார் குரல் எழுதியிருக்காரு. அதை போட்டு பெரியாரை போற்றுவோம். பாரு, போடுறேன் பாரு, போடுறேன் பாரு, யார் பெரியார்னு சொல்லுவேன் பாரு. எல்லாமே உங்களுக்கு பெரியார். எம் இனத்தின் முன்னவர்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு பெரியார். இங்கே 3 பெரியார், உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். செயற்கரியார் செய்வார் பெரியார், செயற்கரியை செய்வார். இவர்களை வந்து எப்படி சொல்லணும்? இவரை தந்தைன்னு சொல்லணும், பெரியார்னு சொல்லணும். இப்ப ஐயா ஸ்டாலின் அப்பான்னு சொல்லணும், ஜெயலலிதாவை அம்மான்னு சொல்லணும். ஒரு பரம்பரை, எங்க பரம்பரை வந்து இவங்க தான் நம்ம அம்மா அப்பா நினைச்சிச்சுன்னா நாங்க எங்கடா போறது? டேய் ஐயோ, அவர் போயிடுச்சுன்னா என்ன ஆகுறது? இவர் அப்பா, இந்த அம்மா, இவங்க தான் அம்மாவா, இவர் தந்தை, இவர் தந்தை. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று முழங்கியவன் தமிழர் தந்தையை தந்தைன்னு சொல்ல முடியல. தமிழ் சனியன் ஒளிங்கன்னு சொன்னவன் தந்தைன்னா எப்படி? எங்க அம்மாவை ஒருத்தன் கேவலம் பேசணும் போய் தந்தைன்னு போற்ற ஒரு சமூகம் உலகத்துல எங்கேயாவது இருக்கா? எங்கேயாவது இருக்கா? எங்கேயாவது இருக்கா? இப்படி ஒட்ட ஒரு இழி நிலையில் நின்று போயிடுச்சு இந்த சமூகம். இப்ப ஐயா கலைஞர், கலைஞர் பேரை கூட சொல்லக்கூடாது, கலைஞர். ஆனால் இவர்கள் பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் தேசிய இனத்திற்கென்று ஒரு தேசம் அடைவதுதான் ஒரு தேசிய இனத்திற்கான முழுமையான விடுதலையாக அமையும் என்று கருதி ஒருத்தர் துண்டு சீட்டு, ஒருத்தர் துண்டு சீட்டு, மீதி 3 பேரும் முழுச்சீட்டு. இவரு ஒரு கௌரவத்துக்கு மறைச்சு வச்ச. ஆக அந்த வகையிலே இதை எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால், அதுக்குள்ள பாத்துடுறாரு. இவர் பரவாயில்ல, இவர் பரவாயில்ல. இன்னொரு இப்போ ஒருத்தர் நம்மால் வந்திருக்கான், நம்ம உடன் பிறந்தவன், பெரிய சீட்டு இங்க இருந்து எடுக்கிறாப்ல.
எடுத்து மண்ணரிப்பா மீனரிப்பா நீடாமங்கலமா பீடாமங்கலமா இளவு ஒரே குழப்பமா இருக்குன்னு என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி பாரதி ராசாவா பாரதி யாரா, ஐயோ அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாருங்கிற மாதிரி. நாமக்கல் வரல, சென்னை மாகாணம் வரல, மாகாணம் ஆயிருது. என்ன ஒன்றும் என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஆனா ஒண்ணு தெரிஞ்சிச்சு, வசமா சிக்கிக்கிட்டோம்னு மட்டும் தெரிஞ்சுக்கிச்சு. இதுல காலங்காலமாக வஞ்சித்து வீழ்த்தி ஏமாத்தி எதை சொல்ல, நீ வேணா போய் திராவிடர்கள்ட்ட இன்னைக்கு டிஎம்கே இதுல போய் பேச, இந்த பக்கத்து விட்டு பசுமாடு கண்ணு ஓட்டுருக்குன்னு சொல்ல, பெரியார் தான் காரணம் சொல்லிடுவாங்க. சொல்லிடுவாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரே பிரசவத்துல 4 குழந்தையாமுங்க, பெரியார் தான் காரணம். எங்க ஐயா சொன்ன மாதிரி நம்மளமா அம்மனமா தெரிஞ்ச மாதிரி அவன் தான் நமக்கு கோமணம் கட்டி விட்டங்க மாதிரி. ஏய், இவர் உட்கார்ந்து இருக்கும் போது ஐயா ராமசாமி என்கிற பெரியார் உட்கார்ந்து இருக்கும் போது பக்கத்துல பேரறிஞர்னு ஒருத்தன் அண்ணா இருந்தாப்புலப்பா, 2 MA படிச்சிருந்தாப்புல, அன்பழகன், நெடுஞ்செழியன், முதுகலை படித்து விட்ட ஆகச்சிறந்த அறிஞர்கள் உட்கார்ந்து இருந்தாங்க பக்கத்துல. அவர்களை யார் படிக்க வச்சது? யார் படிக்க வச்சது? டேய், இன்னைக்கு உலகத்திலே ஆல்பர்ட் சுவீசர் சொல்றான், அவன் மூன்று துறைகளில் முனைவர் பட்டம் பெற்று நோபல் பரிசு பெற்றவன், அவன் மிகப்பெரிய மேதை. அவன் சொல்றான், நான் வாழ்நாள்ல எவ்வளவோ புத்தகங்களை படிச்சிருக்கேன், ஆனா இந்த மாதிரி மனித வாழ்க்கைக்கு நன்னெறி சொன்ன ஒரு நூலை நான் படிச்சதே இல்லைன்னு. அது நமது பாட்டனார் எழுதின திருக்குறள் தான். நாம் ஒண்ணு சேர மாட்டோம். ஒரு சாதிக்குள்னா அங்க ஏழை பணக்காரன், அந்த தெருக்காரன், இந்த ஊருக்காரன், இந்த பிரச்சனை வந்துருது. அப்புறம் கட்சி படையாச்சி, அப்புறம் சாதி படையாச்சி. அதே மாதிரி பறையர்னா சாதி பறையர், அப்புறம் கட்சி பறையர், கவுண்டர்னா சாதி கவுண்டர், கட்சி கவுண்டர். இதுல ஒண்ணு சேர்றது இல்லை. இதுல இந்திய உணர்வு, திராவிட உணர்வு முடிஞ்சு. ஆனால் வட இந்தியன் வர்றான் பாரு, அவன் மொழியில் இந்தியால் ஒரே இடத்துல ஒரே கூட்டமா ஒண்ணு சேர்ந்துருவான். 1.5 கோடினா 1.5 கோடி தான். நான் இன்னி எழுதி வச்சுக்க, 1.5 கோடி பேரும் காங்கிரஸ் வாக்காளன் கூட கிடையாது, பிஜேபி வாக்காளன் தான். 1.5 கோடி பேரும் பிஜேபி தான் போடுவான். இந்தியை திணித்தோம், எதிர்த்தாய். இப்ப இந்திக்காரனே திணிக்கிறோம், என்ன செய்வாய்? திராவிடம் செத்து போச்சு. அது வைதேகி காத்திருந்தால் கிளைமேக்ஸ் மாதிரி அது செத்து போச்சு. அது ஐயா விஜயகாந்த் 2 ரீலுக்கு முன்னாடியே கொல்லப்பட்டுருவாரு, செத்துருவாரு. உண்மையிலே படத்தை போட்டு பாருங்க, செத்துருவாரு ஐயா. அப்ப அக்கா ரேவதி அந்த இவர் அந்த இளம் பெண்களை காப்பாத்தணும், நீ அந்த பெண்களை கூட்டிட்டு போயிரு, என்னை வந்து இந்த அருவாளை கொடுத்து இந்த ஒரு சூலாயுதம் மாதிரி இருக்கு, அதுல இப்படி சாத்தி வச்சிரு, சாத்தி வச்சு அப்படி நிக்க வச்சுட்டு நீ அந்த பிள்ளைகளை கூட்டி ஓடிருன்றாப்ல. இதுதான் திமுக. அவர் செஞ்சது உயர்ந்த நோக்கத்துக்கு. ஆனா நீ இதுதான் கதை. அவர் 2 ரீலுக்கு முன்னாடியே கொல்லப்பட்டுறாப்ல, செத்துருச்சு திமுக திராவிடம். இப்ப அருவாளை வச்சுக்கிட்டு அப்படியே நிக்குது. அது ராதாரவி என்ன பண்ணுவாரு? வெள்ளிக்கிழமை ராமசாமி, இந்த சனிக்கிழமை ராமசாமி இல்ல, அது அது படத்துல வந்த வெள்ளிக்கிழமை ராமசாமி அவ வேகமா வருவாப்ல, வந்து கூட்டமா வந்துட்டு டங்கு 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 டங்குன்னு எங்க அப்பா இளையராஜா வர பயங்கரமா இசையை போட்டுருவாப்ல. அப்படி நின்னோடனே மெதுவா ஒரு காத்து விகு விகுன்னு அடிக்கும்போது அப்படியே சத்துன்னு வருவார். இப்ப சாத்தி வச்சிருக்காங்க. ஒரு நாள் சத்துன்னு முன்னாடி விழும்பார். நீ வேணா பாரு, விழும். உலக புகழ்பெற்ற இரண்டாவது கடற்கரை, எவருக்கும் கல்லறை இல்லை. என் முன்னவன் நாட்டு விடுதலைக்கு போராடினவன், செக்கிழுத்தவன், தூக்குழுத்தவங்க எங்க செத்து எங்க புதைச்சிருக்குன்னு தெரியல. இதை பார்க்கும் போதெல்லாம் கொலை வெறி வருது. கடற்கரை கடற்கரை தான். நீங்க ரெண்டு ரெண்டு ஏக்கரை ஆக்கிரமிச்சு படுக்கிற அளவுக்கு பெரிய ஆளுகள் இல்லை. அதனால நீங்க கிளம்புங்கன்னு நம்ம கிளப்பணும்.
என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த இட்லி கடை தான் அவர் வாழ்க்கை, அவர் வாழ்க்கையே இந்த இட்லி கடை தான். ஒரு வம்சத்தோட கதையே இந்த கடையில இருக்கு.
அக்டோபர் 5 முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.